வணக்கம், என் பேர் சீனிவாசன். எங்கள் மச்சான் வந்து கலியமூர்த்தி. அவங்க வந்துட்டு சென்னையில் வந்துட்டு சுகர் கொஞ்சம் கூடி போனனால இது விரலை எடுக்கணும்னு சொன்னாங்க, கால் கட்டை விரலை. அதுக்காக வந்து மச்சான் இருக்கிற இடத்துக்கே கூட்டிகிட்டு போயின்னு சொல்லிட்டு புதுக்கோட்டைக்கு நாங்கள் வந்து துரைசார் ஹாஸ்பிட்டலில் அவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். அங்கே நைட்டு ஒரு 11 மணிக்கு பால் கொடுத்ததில் லங்ஸில் போனனால அவருக்கு ஒரு 3 நிமிஷம் வந்துட்டு அந்த டோட்டலாகவே வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு அரெஸ்ட் ஆயிருச்சு. அதெல்லாம் பக்கத்தில் இருக்கிற முத்து மீனாட்சி ஹாஸ்பிட்டலுக்கு துரைசார் மூலமாகவே இங்கே வந்து சேர்ந்து இங்கே வந்துட்டு விக்னேஷ் சார் டாக்டர் தான் வந்து அவரோட அந்த போன உயிரை வந்து மீட்டெடுத்து மேலே வந்து உங்களுக்கு எமர்ஜென்சி வார்டில் வந்துட்டு சிவபிரகாசம் சாரும் அர்ச்சனா மேடமும் ரொம்ப முயற்சியில் இன்றைக்கி நல்லா இருக்கிறாரு. அது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
என் பேர் விமல்ராஜ். இது எங்கள் அப்பா தான். நான் தான் என் கையால் தான் ஒரு பால் கொடுத்தேன். பால் கொடுத்து ஒரு 10 நிமிஷத்தில் நெஞ்சை பிடிச்சிட்டு உட்காந்துட்டாரு. அடுத்த ஒரு கால் மணி நேரத்தில் பல்ஸ்லாம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. உடனே துரை சார் வந்துட்டு ஆம்புலன்ஸ் கூப்பிட்டு முத்துமீனாட்சி ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து சேர்த்தோம். அங்கே வந்து உண்மையை சொல்லப்போனால் நான் கடவுளை நேரில் பார்த்தேன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த நிலமத்தில் பார்த்தேன். விக்னேஷ் சார் தான் அந்த சமயத்தை நான் கடவுளாக பார்த்தேன். ஏன்னா என் கையில் தான் பார்க்கும்போது உள்ளே வரும்போது பல்ஸே இல்லை, மூச்சு மட்டும் இப்படி இழுத்துட்டு இருந்துச்சு. அடுத்த ஒரு 10 நிமிஷத்தில் அழுத்தி அவர் மூச்சை கொண்டு வந்தார். கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் உண்மையிலேயே கண்டிப்பாக அந்த இடத்துல கடவுளை தான் நான் பார்த்தேன். இன்னுமே அந்த சாரை திரும்பி நாட்டி பார்க்க முடியல. 28 நாள் ஆச்சு இந்த ஆஸ்பத்திரிக்கு வந்து. திரும்ப நான் அவரை பார்க்கணும்னு நினச்சி ஒவ்வொரு நாளும் கேட்பேன், இல்லை அவர் இப்போ இந்த ஷிஃப்ட்டில் இல்லை, அடுத்த ஷிஃப்ட்டில் வருவார் இதுதான் சொல்லிட்டு இருக்கேன். இன்னும் அவரை பார்க்க முடியல. அப்புறம் அவர் கூட விஷ்ணுன்னு சொல்லிட்டு இன்னொரு பையனும் இருந்தார். அவரும் அது மாதிரி அழுத்தி அவரும் கொண்டு வந்தார் உயிரை. அடுத்து இங்கே வந்து சிவபிரகாஷ் சார்னு சொல்லிட்டு எமர்ஜென்சியில் அவரும் ரொம்ப பார்த்துக்கிட்டாங்க. அடுத்து அர்ச்சனா மேம், 2 பேருக்கும் ரொம்ப நாங்கள் நன்றி கட்டுப்பட்டிருக்கோம். அவங்க இல்லைன்னா இந்த அளவுக்கு எங்கள் அப்பா வந்திருக்க மாட்டார் 28 நாளில். அப்புறம் இங்கே உள்ள நர்சஸ் கீதாக்கா, அப்புறம் மாரிக்கண்ணு, அப்புறம் சூர்யாக்கா, ஸோ இந்த இவங்கெல்லாம் வந்து ரொம்ப எங்கள் அப்பா நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அவங்களுக்கும் நான் ரொம்ப நன்றி கடன்பட்டிருக்கேன். ரொம்ப நன்றி. டோட்டலாக சொல்லப்போனால் இந்த 28 நாள் நான் இருப்பாரா இல்லையா அப்படிங்கிற நிலமையில இருந்தோம். ஏன்னா ஒரு 10 நாள்லேயே அவர் ஒன்றுமே இல்லாத நிலமையில இருந்தார். ஆனால் இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறதுக்கு 28 நாள் நான் காசு செலவு பண்ணாலும் இந்த அளவுக்கு உயிரை காப்பாற்றிட்டாங்க அப்படிங்கிற ரொம்ப சந்தோஷத்தோட நாங்கள் போகிறோம். ரொம்ப நன்றி.